ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் விதைக்க போகிறது தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஆல்ரெடி நான் முன்னாடியே எடுத்துட்டேன். ஆனால் அதுக்கு இடையில 1 வீக்காக எங்களுக்கு முடியாமல் வந்து, எனக்கும் பையனுக்கும் முடியாமல் வந்ததுனால ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருந்ததுனால இந்த வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுக்க முடியல. தொண்டை வேற கட்டிக்கிருச்சா, சுத்தர வாய்ஸும் கொடுக்க முடியல, ஒன்றும் கொடுக்க முடியல. அதனால தான் இப்போ வீடியோ எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். இது என்னென்னா, நாங்கள் எங்கள் வயலுக்கு விதைக்க தான் போகிறோம். இந்த முன்னாடி காட்டினல மஞ்சனத்தி மரம், அந்த மரத்தை வச்சு தான் எங்களோட வயலையே நான் அடையாளம் கண்டுபிடிப்பேன். எனக்கு வந்து நான் காலேஜ் முடிக்கிற வரைக்குமே எனக்கு வந்து எங்களோட வய எதுன்னு தெரியாது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எங்களோட வய எதுன்னு நான் தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா அப்புறம் தான் நம்மளுக்கு பொறுப்பு கடமை எல்லாம் வந்துரும்ல. இப்போ வந்து விதைக்க வந்திருக்கோம். இந்த வயலோட பேர் என்னென்னா கல்லோட்டு கொல்லை. இதுக்கு ஏன் இந்த பேர் வச்சுருக்காங்கன்னா சத்தியமாக கேட்டுறாதீங்க, எனக்கு தெரியாது. அப்புறம் என்னென்னா, என் மகனுக்கு ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குது. இங்கே வந்தோடனே எங்கள் அப்பா விதைச்சிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட இருந்து பாத்திரத்தை வாங்கி அவன் விதைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆட்டம் போட்டுட்டு இருந்தான். அவனுக்கு வரையில ஒரு மஞ்சள் பூ கையில் பிடுங்கி கொடுத்துருந்தேன். அந்த பூவுக்கு நெல் போடுறானா, அதுலேயும் முளைக்கட்டும்னு. இவன் பண்ணுற அநியாயம் தாங்க முடியலை. ஆத்தாடி ஆத்தா. அப்புறம் எங்கள் அண்ணன், பெரியப்பா, எங்கள் அப்பா, நாங்கள் எல்லாரும் தான் உழுக வந்திருக்கோம். பக்கத்து பக்கத்து வயலில் அவங்கவுங்க உழுகுறாங்க. எங்கள் ஊரில் முக்கால்வாசி எல்லாருமே டிராக்டர் வச்சுருக்காங்க. அவங்கவுங்க இடத்த அவங்கவுங்களே உழுதுக்குருவாங்க. அது மாதிரி தான் நாங்களும் எங்கள் இடத்த நாங்களே உழுதுக்குறோன்ட்டு வந்தாச்சு. எங்கள் அண்ணன் தான் ஓட்டிகிட்டு இருந்தான். அவன் தான் ஏறி டிராக்டர் மேலே உட்காருங்க, கொஞ்சம் வெயில் அடிக்குது, அப்புறமாட்டி உழுகையில் நீங்கள் இறங்கிக்கிறங்க அப்படின்னு சொன்னாங்க. டிராக்டர் மேலே ஏறி உக்காந்துருந்தோம். என் மகனுக்கு பைக்கு, டிராக்டரு, வண்டினா போதும் அவனுக்கு என்ன சொல்கிறது, செம்ம ஜாலியாக இருக்கும். வண்டி வந்துட்டாலே அதில் ஏறி உட்காந்தாலே அவருக்கு ஒரு ஜாலி. அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு விதைச்சது டயர்டாயிருச்சு, அதோட உக்காந்துருந்தாங்க. நாங்கள் அந்த மரத்து நிழல், எங்களோட எல்லா வயல்லையுமே ஏதாவது ஒரு மரம் நிழலுக்கு இருக்கும். எல்லாரும் வெட்டிடுவாங்க, நாங்கள் வெட்டவே மாட்டோம். ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் அது நிழலுக்கு தேவைப்படும்ல, அதான் வச்சுருக்கோம். என்னதான் எங்கள் வய உழுதாலும் வச்சாலும் இந்த பக்கத்து வயலில் பார்க்கையில ஒரு புல்லு கூட இல்லாமல் இருக்கும். ஆனால் எங்கள்கிட்ட வயலில் பார்க்கையில இந்த கோரை அது இதுன்னு மண்டி இருக்கும். அந்த பக்கத்து வயலெல்லாம் வரப்பு வெட்டி வெட்டி வச்சுருவாங்க. நாங்கள் உழுகையில் விதைக்கையில் மட்டும்தான் வய சைடே எட்டி பார்ப்போம். எங்கள் அப்பாவுக்கு கால் முடியாததுனால நடக்க முடியாது முன்னாடியெல்லாம். இப்போ தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் மோஸ்ட்லி வயல் சைடே வர மாட்டாங்க. எங்கள் அம்மா தான் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. இப்போ எங்கள் அம்மா இல்லை, அதனால தான் இப்போ எங்கள் அப்பா வேலை பார்த்துட்ருக்காங்க. இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்க்குறீங்களா? எங்கள் அம்மாவை சாமி கும்பிட தான் போகிறோம். இந்த இடத்துல தான் வச்சுருக்காங்க எங்கள் அம்மாவை. இப்போதைக்கு நாங்கள் வந்து எங்கள் அம்மா இறந்து 3 வருஷம் ஆச்சு. நாங்கள் இந்த வய சைடே போகலை, வைக்கலை. சாமி கும்பிட மட்டும் வருஷம் வருஷம் வந்துடுவோம். இந்த இடத்துலேருந்து மண் எடுத்து நம்ம வீட்டில் கட்டிக்கிறலான்னு நாங்கள் இன்னும் சும்மா அது கட்டாமல் வச்சுருக்கோம்.
மற்ற எல்லா இடத்துலையுமே இந்த இடத்துல வந்து எங்கள் அம்மா, எங்கள் சித்தப்பா, எங்கள் அப்பத்தா எல்லாருமே வச்சுருக்கோம். ஆனால் எங்கள் அம்மா வச்சுருக்க இடத்துல மட்டும் இந்த பிரண்டை நிறையா முளைச்சி கிடக்கும். அப்படி பிரண்டை முளைச்சிருந்தா குடும்பம் விருத்தியாகும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அது மாதிரி எங்கள் அம்மா இருக்க வரைக்கும் நாங்கள் நல்லா செல்வ செழிப்பாக இருந்தோம். அதுக்கப்புறம் என்னதான் ஆச்சுன்னு தெரியல, அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டோம். அப்புறம் திரும்பி சாமி கும்பிட்டுட்டு திரும்பி வந்துட்டு இருந்தோம். வந்துட்டு இருந்தா ஒரு பனை மரத்தில் நல்லா பனங்காயெல்லாம் காய்ச்சி தொங்குனுச்சு. எங்கள் அப்பாவை பிடிங்கி தர சொன்னா, அப்புறம் நீ சாப்பிடக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, பார்த்துக்கிட்டே போக வேண்டியது தான். அதோட பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இங்கே பாருங்களேன், இந்த மரத்தில் காமிக்கிறேன் பாருங்களேன், எவ்வளவு கேக் கிடக்குன்னு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு என் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.